சிருஷ்டிக்கு தயாரான நாற்றுகளை வேனில் வச்சு நாங்கள் போயிட்டு இருந்தோம். சிருஷ்டிக்கு போகிற வழியில் தண்ணி குடிக்கலான்னு ஒரு இடத்துல நிப்பாட்டினாங்கங்க. ஒரு ஒரு இடத்துல அந்த இடத்துல ரோடு ஓரங்களில் பார்த்திங்கன்னா சில செடிகள்லாம் வளர்ந்துருந்துச்சு. அது கூட இந்த நன்னாரி செடிகளும் நிறையவே வளர்ந்துருந்துச்சுங்க. நான் முதல்ல என்னவோ ஒன்று ரெண்டு தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அந்த இடத்துல ஏராளமான நன்னாரி செடிகள் படர்ந்து விரிந்து நல்லா வளர்ந்துவே இருந்துச்சு. எந்த பராமரிப்புமே இல்லாமல் எப்படி இந்தளவுக்கு நன்னாரி செடிகள் வந்திருக்குன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். ஒன்றும் இல்லைங்க, இதெல்லாம் மலைப்பகுதிகளில் இருந்து இந்த ரோடு போடுறதுக்காக மண் கொண்டு வராங்க இல்லைங்களா, அந்த மண் கூட வரது தான் இந்த நன்னாரி இந்த நன்னாரி செடிகள். இது மட்டும் இல்லாத இன்னும் எண்ணற்ற மூலிகை செடிகள்லாம் இது கூடவே தாங்க வரும். உதாரணத்துக்கு இந்த கீழநெல்லி, குப்பைமேனி, அப்புறம் இந்த தொட்டாசினிங்கி இதெல்லாம். ஸோ இந்த நன்னாரி செடிகள் பார்த்தீங்கன்னா அது வேஸ்ட்டாக ஒரு இடத்துல இருக்குது. அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பயன் பெற்றுக்கலாம். உடலுக்கும் நல்ல குளிர்ச்சி கொடுக்கும், நல்லா வாசமாகவும் இருக்குங்க. நல்லா டேஸ்டியாக நீங்கள் ஒரு சர்பத்து செஞ்சு குடிக்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.